விசிறி தைப்பது எப்படி, அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஓலை விசிறி வந்து வெளியே விற்றுக்கிட்டு வந்தாங்க, அவங்கக்கிட்ட தான் வாங்கினோம். ஒரு மூணு எண்ணெய் வாங்கினோம். இல்லை ஒன்றெண்ணெய் நல்லா பிஞ்சு போச்சு. ஏன் பிஞ்சுதுன்னா இந்த ஓரம் அடிக்காமல் இருக்கிறதுனால தான் அது பிஞ்சு போச்சு. அதனால் நான் வந்து கட்டை பேக்கு தானே தைக்கிறேன். அந்த கட்டை பேக் தைக்கும்போது அந்த பா வெட்டுவோம்ல, அந்த பா வெட்டுறது எல்லாமே சும்மா தான் கிடந்தது. அதை எடுத்து சரி சும்மா சாம்பிளுக்கு தச்சு பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காண்டி தான் தச்சு பார்த்தேன். நல்லா அழகாக வந்துடுச்சு. ஓலைங்கிறதுனால மிஷின் இறங்காதோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பல்லு தள்ளாதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது எதுவுமே இல்லை, அழகாக போயிடுச்சு. ஆனால் கடைசியாக ஊசியை ஏற்றி இறக்கும்போது மட்டும் அந்த ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அதில் டக்குன்னு ஏறினோன்னே ஊசி வந்து வழுக்கையாகி மொட்டையாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வேறு ஊசி மாற்றிட்டேன். இது கடைசியில் கொண்டு வந்து அந்த இதை வெளியே எடுத்துட்டு இந்த இதை ஊசி வச்சு தச்சு அப்ராக்சிமேட்டாக அதோடி ஒட்டி வச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக்கும் போட்டுக்கோங்க.